கொழும்பின் மேயராக போவது யார் என்று வாக்கெடுப்பு, இரண்டு தரப்பினரும் ஆட்சியமைக்க தீவிர முயற்சி என்பதாகவும் இந்த செய்தி இவ்வாறு அமைகிறது. இதே நேரத்தில் தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாகவும் இதுவே அமைகிறது. நாட்டின் மிகப்பெரிய உள்ளாட்சி மன்றமான கொழும்பு மாநகர சபையின் ஆட்சிக்கான போட்டி இன்று. மாநகர சபை முதல்வருக்கான தேர்வில் வெற்றி பெறும் கட்சி ஆட்சி அமைக்கும் என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. எனவே கொழும்பு மாநகர சபைக்கான மேயரை தெரிவு செய்வதற்காக கொழும்பு மாநகர சபை இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு மாநகர ஆணையாளர் தலைமையில் கூடுகிறது. இதன்போது மேயர் தெரிவுக்கு வாக்களிப்பு இடம்பெறும். தேசிய மக்கள் சக்தி அதிரத்தில் விரால் பல்தசாரை பிரேரிக்க இருப்பதோடு எதிர்க்கட்சியிலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ரீசா ஜருக்கை பிரேரிக்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளாட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு மொத்தமாக நூற்று பதினேழு ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் தேசிய மக்கள் சக்திக்கு நாற்பத்தெட்டு ஆசனங்களும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்திக்கு இருபத்தொன்பது ஆசனங்களும் கிடைக்கப்பட்டன. ஏனைய கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்களுக்கு மொத்தமாக நாற்பது ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையிலேயே இங்கே எவ்வாறு ஆட்சி அமைக்கப் போவது யார் என்ற கேள்விகளும் எழுந்தன. அது தொடர்பான செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இப்போதைய நிலையில் கொழும்பில் இடம்பெறுகின்ற இந்த பல பரீட்சையானது குறிப்பாக உள்ளாட்சி மன்ற தேர்தல் பெறுபவர்களின் பிரகாரம் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி செய்ய எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதனால் ஏனைய கட்சிகளின் ஆதரவை பெற்றுக்கொண்டு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு அரசாங்கம் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதேபோன்று எதிர்க்கட்சியில் அதிக ஆசனங்களை பெற்ற கட்சி என்ற வகையில் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஏனைய கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைப்பதற்கு முயற்சித்து வருகிறது. ஒரு மாதத்துக்கும் அதிகமாக இது தொடர்பாக இந்த இரண்டு கட்சிகளும் தாங்கள் தான் ஆட்சி அமைக்கப் போவதாக தெரிவித்து வரும் நிலையில் யார் ஆட்சி அமைக்கப் போகிறது என்று தீர்மானிக்கப்படவிருக்கிறது. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் தேவைப்படும் நிலையில் எந்த கட்சிக்கும் தனித்து ஆட்சி அமைக்க முடியாதுள்ளது. இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஏனைய கட்சிகளின் ஆதரவை பெற்றுக்கொள்ள கடும் முயற்சிகளை மேற்கொண்டு வந்தன. ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை கொழும்பு மாநகர சபைக்கு போட்டியிட்டு ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சி, sri lanka முஸ்லிம் காங்கிரஸ், sri lanka பொதுஜன பெரமுன, பொதுஜன ஐக்கிய முன்னணி ஆகிய கட்சிகளின் ஆதரவை கோரியிருப்பதோடு சுயேட்சை குழுக்களுடனும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருப்பதாகவும் அவர்களின் ஆதரவு நிச்சயமாக கிடைக்கவிருப்பதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் கொழும்பு மாநகர சபையில் எதிர்க்கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவளிப்பதாக பதிமூன்று ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சி, ஐந்து ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ள sri lanka பொதுஜன பெரமுன, ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டுள்ள பொதுஜன ஐக்கிய முன்னணி போன்ற கட்சிகள் பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றன. நான்கு ஆசனங்களை பெற்றுள்ள sri lanka முஸ்லிம் காங்கிரசின் ஆதரவும் எதிர்க்கட்சிக்கு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் மாநகர சபைக்கு போட்டியிட்ட சுயேட்சை குழுக்களுக்கு மொத்தமாக ஒன்பது ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. அதில் மூன்று பேர் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதாக பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். ஏனையவர்களின் ஆதரவை பெற்றுக்கொள்ள பிரதான இரு கட்சிகளும் கடும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டு கட்சிகளும் கடும் முயற்சியில் ஈடுபட்டு வரும் நிலையில் அதற்காக ஏனைய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் ஆதரவை பெற்றுக் கொள்வதற்கு ரகசிய பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்பட்டிருந்தன. அதே நேரம் ஆளும் தேசிய மக்கள் சக்தியை கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு அவர்களுக்கு இன்னும் எட்டு ஆசனங்களை தேவைப்படுகின்றன. இவ்வாறு இருந்தபோதும் கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதாகவும் அதற்கு ஆதரவளிப்பதற்கு பலரும் உறுதியளித்திருப்பதாகவும் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது.
எனவே இது ஒரு மிக முக்கியமான விடயமாக அமைகிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இணைந்து ஆட்சி அமைக்குமா என்கிற ஒரு எதிர்பார்ப்பை பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஏற்படுத்தியிருந்தார். ஆனாலும் சர்வசன அதிகாரம் கட்சி இதற்கான எதிர்ப்பினை வெளிப்படுத்தி இருக்கிறது. எனவே சர்வசன அதிகாரம் கட்சியின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிற கருத்து இவ்வாறு தரப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளர் பொருத்தமற்றவர், சர்வஜன அதிகாரம் கட்சி அதிருப்தி என்பதாக இந்த செய்தி வெளியாகிறது. கொழும்பு மாநகர சபையின் மேயரை தெரிவு செய்வதற்கு எதிர்க்கட்சிகள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்டால் அந்த வேட்பாளருக்கு ஆதரவளிப்பது எமது எதிர்பார்ப்பாகும். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி தற்போது தெரிவு செய்துள்ள வேட்பாளர் அதற்கு பொருத்தமற்றவர் என்று நாம் இது குறித்து தீர்மானிப்போம் என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சன்ன ஜெயசுமன கூறியிருக்கிறார். எதிர்க்கட்சிகளின் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்டால் அந்த வேட்பாளருக்கு ஆதரவளிப்பது எமது எதிர்பார்ப்பாகவும் இருப்பதாக சன்ன ஜெயசுமனவினால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. அவ்வாறு ஒரு தீர்மானத்தை எடுத்துள்ள போதும் இதுவரையில் பொது வேட்பாளர் முன்னிறுத்தப்படவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தனது சகா ஒருவரை வேட்பாளராக குறிப்பிட்டிருக்கிறார். எவ்வாறு இருப்பினும் அந்த வேட்பாளர் தொடர்பில் எம்முடன் எந்த பேச்சுவார்த்தைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. முன்னிலைப்படுத்தப்படும் வேட்பாளர் கொழும்பு மாநகர சபையை நிர்வகித்துச் செல்லக்கூடிய பலம் பொருந்தியவராக இருக்க வேண்டும். அதேபோன்று அடிப்படைவாதிகளுக்கு இடமளிக்காத ஒருவராகவும் இருக்க வேண்டும். இந்த தகுதிகளை பூர்த்தி செய்யும் ஒருவர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டால் அவருக்கு நாம் முழுமையான ஆதரவை வழங்குவோம் என்று சர்வஜன அதிகாரம் கட்சி கூறுகிறது. ஏனைய சில சபைகளில் இடம்பெற்ற சில பிரச்சனைகள் காரணமாகவே நாம் அவற்றில் இடம்பெற்ற வாக்கெடுப்பிலும் கலந்து கொள்ளவில்லை. யாருக்கும் தனிப்பட்ட ரீதியில் நன்மை கிடைக்கும் வகையில் தீர்மானங்களுக்கு நாம் ஆதரவிக்கப் போவதில்லை. மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய தகுதியான நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு ஆதரவளிப்போம் என்பதை எமது கட்சியின் கொள்கை ரீதியான தீர்மானம். எந்த வகையிலான பதவிகளை அடிப்படையாக கொண்டு நாம் தீர்மானங்களை எடுக்கப் போவதில்லை. இங்கு பிரதான பொறுப்பு ஐக்கிய மக்கள் சக்திக்கு காணப்படுகிறது. காரணம், எதிர்க்கட்சிகளில் அக்கட்சிக்கு அதிக ஆசனங்கள் கிடைத்துள்ளன. ஆனாலும் அவர்கள் இன்னும் எம்மிடம் எவ்வித ஒத்துழைப்பினையும் கோரவில்லை. இன்று காலை நாம் தீர்மானம் ஒன்றை எடுப்போம். இந்த சந்தர்ப்பத்திலும் தேசிய மக்கள் சக்தி வாக்களிப்பதற்கு நாம் எதிர்பார்க்கவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ள இரு வேட்பாளர்களுமே கொழும்பு மாநகர சபை மேயராவதற்கு பொருத்தமற்றவர்கள் என்பதே எமது நிலைப்பாடு என்பதாக சர்வஜன அதிகாரம் கட்சி கூறியிருக்கிறது. எது எப்படி இருப்பினும் அவர்களுடைய அவர்கள் வாய்ப்பை அமைத்துக் கொடுப்பது தேசிய மக்கள் சக்திக்காக இருக்கும் என்பது அரசியல் அவதானிகளுடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்தில் சஜித் நாமல் இணைந்து ஆட்சி அமைப்பது அநீதி என்பதாக அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்திருக்கிற கருத்துக்களும் இவ்வாறு தரப்படுகின்றன. வீரகேசரி பத்திரிகையில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு அதிகாரத்தை வழங்கி இருக்கிறார்கள். அதற்கமைய இன்று நாம் கொழும்பில் ஆட்சி அமைப்போம் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்றும் அதனை விடுத்து சஜித் நாமல் இணைந்து ஆட்சி அமைப்பதாக கூறினால் அது கொழும்பு மக்களுக்கு பொருத்தமற்றது என்பதாக இந்த கருத்து வெளிப்படுகிறது. எனவே தம்புத்தேகம வைத்தியசாலை வளாகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே நலிந்த ஜெயதீச இவ்வாறு கூறுகிறார். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு அதிகாரத்தை வழங்கி இருக்கிறார்கள். எமது குழுக்களையே நாம் தேர்தலில் களமிறக்கியிருந்தோம். எதிர்க்கட்சி என்ற ஒன்று போட்டியிடவில்லை. வெவ்வேறு கொள்கைகள், வெவ்வேறு வேலை திட்டங்களுடன் ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, பொதுஜன பெரமுன என ஒவ்வொரு கட்சிகளும் தனித்தே போட்டியிடன. அந்த வகையில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்காக மக்கள் ஆணையமைக்கு கிடைத்திருக்கிறது.
கொழும்பை அடிப்படையாக கொண்டு அரசாங்கம் பல்வேறு வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடுகிறது. எனவே கொழும்பு மாநகர சபையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்க வேண்டியது அத்தியாவசியமானதாகும். எனவே சஜித் நாமல் போன்றோர் இணைந்து கொழும்பில் ஆட்சி அமைப்பதாக கூறினால் அது கொழும்பு மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும். எனவே தேசிய மக்கள் சக்திக்கு வாய்ப்பளித்து அவர்கள் விலக்கிக் கொள்வதே சிறந்தது. அவ்வாறு இல்லை என்றாலும் நாமே ஆட்சி அமைப்போம். நாம் யாருடனும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கிறோம். எமக்கு ஆதரவளிப்பவர்கள் யார் என்பதை மேயர் தெரிவின் போது அறிந்து கொள்ள முடியும். எமக்கு ஐம்பது சதவீதம் இல்லாவிட்டாலும் பெரும்பான்மையை பெற்றிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தால் மக்கள் ஆணையை எமக்கே வழங்கியிருக்கிறார்கள். நாம் கொழும்பில் ஆட்சி அமைப்போம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்ற கருத்தினை அமைச்சர் நலிந்த ஜெயதிச இவ்வாறு முன்வைத்திருக்கிறார். இதே நேரம் மற்றொரு கருத்து குறித்தும் நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். இந்த கருத்தினை வெளிப்படுத்தி இருப்பதை பொதுஜன பெரமுன சார்பாக சாகர காரியவசம் எதிர்க்கட்சிகளின் கூட்டு பாரிய கூட்டணியாக மாறாது என்பதுவாகவே இந்த கருத்து வெளிப்படுத்தப்படுகிறது. எனவே குழுமான சபையில் பெரும்பான்மையை தீர்மானிப்பதற்கான வாக்கெடுப்பில் பொதுஜன பெரமுன ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் வேட்பாளரை ஆதரிக்கும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் சாகர காரியவசம் இவ்வாறு கூறுகிறார். நாங்கள் ஒவ்வொரு உள்ளூர் அதிகார சபை குறித்தும் விவாதித்திருக்கிறோம். மேலும் சில உள்ளூர் அதிகார சபைகளில் மற்ற கட்சிகள் எங்களை ஆதரிக்க ஒப்புக்கொண்டிருக்கின்றன. சில உள்ளூர் அதிகார சபைகளில் ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரிக்க நாங்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறோம். மற்றவற்றில் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஆதரவு வழங்கப்படும். மற்ற சந்தர்ப்பங்களில் பொதுஜன மக்கள் முன்னணிக்கும் வழங்கப்படும் என்பதாக சாகர காரியவசம் இவ்வாறு கூறியிருக்கிறார். எனவே நாங்கள் விட்டுக் கொடுப்போடு எதிர்க்கட்சிகளுக்கும் சந்தர்ப்பத்தை வழங்கி எங்களுடைய ஆதரவினை அவர்களுக்கு வழங்கி ஒவ்வொரு சபைகளிலும் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எமது கட்சி முன்னெடுத்து வருகிறது என்ற கருத்தினை சாகர காரியவசம் இவ்வாறு கூறுகிறார். எதிர்க்கட்சியில் ஒரு வகையான கூட்டணி என்று பலர் விளக்க முயற்சிக்கிறார்கள். அப்படி எதுவும் இல்லை. கொள்கை ரீதியாக நாங்கள் வேறுபட்டவர்கள் என்பதால் ஐக்கிய மக்கள் சக்தியுடனும் ஐக்கிய தேசிய கட்சியுடனும் நாங்கள் ஒருபோதும் கூட்டணி அமைக்க மாட்டோம். நாங்கள் வெவ்வேறு வகையான பொருளாதார தீர்வுகளில் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். இந்த கட்சிகளுக்கிடையே கூட்டணி இருக்க முடியாது என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். நாட்டின் ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தேசிய மக்கள் சக்தியை எமது கட்சிகள் அங்கீகரித்திருப்பதை நாங்கள் இணைந்து செயற்படுவதற்கான காரணம் என்றும் அவரால் கூறப்படுகிறது. எனவே இந்த உள்ளூர் அதிகார சபைகளின் தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிப்பதே நாட்டுக்கு சிறந்தது என்ற புரிந்துணர்வுக்கு அனைவரும் வந்திருக்கிறார்கள். இது ஒரு கூட்டணியை விட ஒரு ஏற்பாடு என்று காரியவசம் கூறியது. கூட்டணி அல்ல, இது ஒரு தற்காலிக ஏற்பாடு என்பதாக அவருடைய கருத்து வெளிப்படுத்தப்படுகிறது. இது நேரம் இன்னும் ஒரு தகவலை நாம் இவ்வாறு அவதானிக்கலாம். மரிக்கார் எம்பி தெரிவித்திருக்கிற கருத்து, கொழும்பு மாநகர சபை வாக்களிப்பு கடைசி நேரத்தில் சிலர் கட்சி மாறலாம் என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. எனவே சந்தேக நிலைகளை வலுப்படுத்தும் வகையில் அவருடைய கருத்துக்கள் இவ்வாறு தரப்படுகின்றன. கொழும்பில் ஆட்சி அமைப்பது குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி பல்வேறு தரப்புடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி என்றால் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக மேயராக தெரிவு செய்யப்படுவார். எனினும் இறுதி வரை இதையும் விஸ்திரமாகவே கூற முடியாது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரான எஸ் எம் மரிக்கார் இவ்வாறு தெரிவிக்கிறார். எனவே சில உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர்கள் சட்டத்தை மீறி அரசாங்கத்தின் தேவைக்காக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஆணையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் தீர்மானித்திருக்கிறோம். நாம் ஆட்சி அமைப்போம் என்ற நம்பிக்கை இருந்தால் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். கொழும்பில் ஆட்சி அமைப்பது குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி பல்வேறு தரப்புடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி என்றால் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மேயராக தெரிவு செய்யப்படுவார். கொழும்பில் எமக்கு இருபத்தொன்பது ஆசனங்களும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு பதிமூன்று ஆசனங்களும் பொதுஜன மூக்கு ஐந்து ஆசனங்களும் கிடைத்திருக்கின்றன என்றும் இவ்வாறு மரிக்கார் எம்பியினால் குறிப்பிடப்படுகிறது.
எனவே இது தொடர்பில் மரிக்கார் எம்பி மேலும் சில தகவல்களை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அவருடைய கருத்தில் இவை சுட்டிக்காட்ட பேசப்படுகின்றன. அதாவது குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கிற விடயம் தொடர்பில் நாங்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறோம். அது தொடர்பான செயற்பாடுகளில் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம். எனவே இன்றைய தினம் அது தொடர்பான தீர்மானங்கள் எடுக்கப்படும் என்ற கருத்தாக அவரால் இந்த கருத்து இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் மரிக்கார் எம்பி கருத்துக்களை வெளியிடும் போது இந்த நிலைப்பாட்டை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படுகின்றன. அதற்கேற்பவே எமது ஆட்சி நிலைமைகளும் தொடர்கிறது. எனவே sri lanka முஸ்லிம் காங்கிரஸை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு நான்கு ஆசனங்கள் இருக்கிறது என்பதையும் அவர் இவ்வாறு சுட்டிக்காட்டுகிறார். எனவே ஐக்கிய மக்கள் சக்திக்கு இருபத்தொன்பது, ஐக்கிய தேசிய கட்சி பதிமூன்று என்றால் நாற்பத்தி இரண்டு. அதே நேரத்தில் பொதுஜன பெரமுனவுக்கு ஐந்து ஆசனங்கள் நாற்பத்தேழு. அதே நேரத்தில் sri lanka முஸ்லிம் காங்கிரசுக்கு நான்கு என்பதாக அவர் கருத்துக்களை முன்வைக்கிறார். இவை அனைத்தையும் ஒன்று சேர்த்தாலும் வாக்குகள் போதாது என்றும் குறிப்பிடுகிறார். கொழும்பில் வெற்றி பெற ஐம்பத்தொன்பது வாக்குகள் தேவை. எனவே கதிரைக்கு ஒரு ஆசனமும் பல்வேறு சுயேட்சை குழுக்களும் இருக்கின்றன. ஐம்பத்தொன்பது வாக்குகளை பெற வேண்டும் எனில் அவர்களது ஆதரவையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நாம் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்த தரப்பில் இஸ்திரமான நிலைப்பாட்டில் இல்லை. எனவே இறுதி நேரம் வரை எதையும் ஸ்திரமாக கூற முடியாது. ஒவ்வொரு உறுப்பினருக்கும் பெயரை குறிப்பிட்டு ரகசிய வாக்கெடுப்பா பகிரங்க வாக்கெடுப்பா என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும். அதனை விடுத்து ஆணையாளர்கள் விருப்பத்துக்கு வாக்கெடுப்பு குறித்து தீர்மானிக்க முடியாது. ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் எனில் இன்னும் முப்பது உறுப்பினர்களின் ஆதரவு தேவையாக இருக்கிறது. ஏனைய கட்சிகளின் ஆதரவை பெற்றாலும் சுயாதீன குழுக்களில் ஏழு உறுப்பினர்களின் ஆதரவு அத்தியாவசியமானது. எனவே தாம் வெற்றி பெறுவது என்பதை உறுதிப்படுத்தி கூற முடியாத நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி இருக்கிறது என்பது இந்த கருத்துக்களின் மூலம் திட்ட தெளிவாக தெரிகிறது.